எப்பேற்பட்ட மனிதர்கள் யா நீங்கள்? எப்பேற்பட்ட கட்சி அது? எப்பேற்பட்ட ஆட்சி அது? இந்த ஆட்சியை மொத்தமாக முற்றுப்புள்ளி வைத்து வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக விஜய் வலிமை மிக்க சக்தியாக வருகிறார் என்றால் நான் கை கொடுத்து விஜயை அழைப்பதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் விஜய் அவர்களே, ஒரு பக்கம் புஷியும் இன்னொரு பக்கம் பசியுமாக நீங்கள் வந்தால் ஒன்றும் தேராது. நல்ல அறிவார்ந்த மக்கள் உங்களுக்கு இருக்க வேண்டும், நல்ல திட்டங்கள் இருக்க வேண்டும். ஒரு ஒரு நிகழ்ச்சியில் குறைந்தது பதினைந்து நிமிடங்களாவது பேசுவதற்கு நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும். என்னென்ன, அதாவது இந்த பவர் பாயிண்ட் என்று சொன்னேன், இந்த மாவட்டத்திற்கு வருகிறோமா, இந்த மாவட்டத்தில் பிரச்சனைகளை நீங்கள் எப்படி அணுக வேண்டும், இதை சொல்லி நான் முடிக்கிறேன். பிரச்சனை எப்படி அணுக, ஒன்று, ஒரு மாவட்டத்திற்குள்ள நுழையிறீங்கன்னா நீங்க முதல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வாரியாக வந்திருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது.